Hi friends, நம்ம நர்சரியிலேருந்து ரோஜா செடி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணி ஆன்லைனில் வந்து நிறைய பேருக்கு ரோஜா செடி, வேறு பிளான்ட் ஐட்டம், வேறு ஃப்ளவர் ஐட்டம், வேறு பழங்கள், ஃப்ரூட்ஸ் ஐட்டம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து ஆன்லைனில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிளான்ட் ஐட்டம், ரோஜா செடி, வேறு இந்த மாதிரி எது தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணுற லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா ஒரு த்ரீ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போகும். நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டுற பிளான்ட் ஐட்டம் வேண்டுறதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்க இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து அதிகமான பூக்கள் வந்து பூக்க வைக்கிறது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூக்கள் ரொம்ப கம்மியாக பூக்கும், ஒரு சிலருக்கு பூக்கள் பூக்காமல் இருக்கும். அவங்களுக்கு எப்படி அதிகமான பூக்கள் பூக்க வைக்கிறதுன்றத பற்றி பார்ப்போம். அடுத்ததாக தோட்டத்தில் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடியில் வந்து எப்படி இவ்வளவு பூக்கள் வந்து பூக்க வைக்கிறாங்கன்றதை பற்றியும் பார்ப்போம். அந்த மாதிரி பூக்கிறதுக்கு அவங்க வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு டிப்ஸ் வந்து இந்த மல்லிகைப்பூ செடிகளுக்கு வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வருவாங்க, பண்ணிக்கிட்டே வருவாங்க. அது என்னென்னன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து வெயில் காலத்தில் நிறைய பேர் எப்படி பராமரிக்கின்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து நோய் தாக்குதல் அந்த மாதிரி ஏற்படுது. அடுத்ததாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இலை பழுப்பு வந்து விழுகுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இலை வந்து நல்லா பெரிய பெரிய லீஃபாக வந்து பூக்கள் வந்து பூக்கள் பூக்கவே மாட்டேங்குன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி சரி செய்யலான்றதையும் பார்ப்போம். நிறைய எப்படி பூக்கள் பூக்க வைக்கலான்றதையும் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னா, மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூத்துரும். அப்படி அந்த பூக்கள் பூத்த அந்த மல்லிகைப்பூ செடியை என்ன செய்யணும்னா, தேவைப்பட்ட பூக்கள்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஒரு லீஃபோ இல்லை ரெண்டு லீஃபோ இறக்கி வந்து கட் பண்ணணும். அது எப்படின்னா சின்ன ஒரு நாத்தாக இருக்கும்போது அந்த ஒரு லீஃபோ ரெண்டு லீஃபோ இறக்கி வந்து அது முனியில் வந்து பூக்களை கட் பண்ணி விட்டாதான் அதுலேருந்து சைடில் வந்து சிம்புகள் அடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மல்லிகைப்பூ செடிகளை எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து செடியில் வந்து நிலை நிறைய பார்த்திங்கன்னா தளிர் வரும். தளிர் வர வர அதில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு தளிர் இருக்கும். அந்த ஒரு தளிரில் வந்து மொட்டு வைக்கும். அதை கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரே தளிரில் பார்த்தீங்கன்னா அடுத்த சைடில் ஒரு அஞ்சு பிரான்ச் அந்த மாதிரி தளைஞ்சு வரும். இப்போ இந்த செடியெல்லாம் பாருங்கள், ஒரே நாற்று வச்சு அதை வச்சுருக்காங்க. அந்த ஒரு நாற்றுலேருந்து எவ்வளோ நாற்று வந்து குச்சியை பாருங்கள், எவ்வளோ குச்சிகள் இருக்குன்றத. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி அதிக கிளைகள் வந்து தலைய வைப்பாங்க. இப்படி கிளைகள் நிறைய இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூக்கள் வந்து பறிக்கலாம். இந்த குச்சியோட ஸ்டெம்பை பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, அதில் வந்து நிறைய வந்து பூக்கள் எடுக்க முடியும். ஒரு சிலர் வந்து கையில் பூக்களை பறிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்து வைக்காது. இது ஃபுல்லாமே நான் சொன்ன மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி தலையை வச்சுருக்காங்க. செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடி தொட்டியில் இருக்கும், இல்லைன்னா தரையில் வச்சுருப்போம். அப்படி வச்சுருக்கும்போது அந்த மல்லிகைப்பூ செடி வச்சுருக்க அந்த கீழ் தரையில் பார்த்தீங்கன்னா மண்ணில் இருந்து களைகள் வந்து முளைச்சி வரும். அப்படி அந்த களைகள் முளைச்சி வரும்போது அது என்ன செய்யும்னா, அந்த மல்லிகைப்பூ செடிகளுக்கு போக வேண்டிய சத்துக்கள் எல்லாமே அந்த களைகள் வந்து எடுத்துக்கிறோம். அந்த மண்ணில் இருக்க சத்து எல்லாத்தையுமே களைகள் எடுக்கும்போது அந்த மல்லிகைப்பூ செடி எந்த ஒரு குரோத்திங்குமே இருக்காது. அந்த செடி நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த மல்லிகைப்பூ செடி நாற்று கீழே இருக்க சின்ன சின்ன களைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் முளைச்சி வரும்போதே அதை வந்து எடுத்துருங்க, பிடுங்கி எறிஞ்சிருங்க. அப்படி பிடுங்கி எறிஞ்சால் மட்டும்தான் அந்த மண்ணில் இருக்க சத்துக்கள் நீங்கள் அடுத்து வந்து உரங்கள் கொடுக்கறது வந்து அந்த மல்லிகைப்பூ செடிக்கு கரெக்டான பொசிஷனில் போகும். செடியும் வந்து நல்லா குரோத்திங்கில் இருக்கும், பூக்களும் வந்து நல்ல பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லிகைப்பூ செடிகளுக்கு வந்து மண் சத்துக்கு வந்து உரங்கள் கொடுக்கறது. அதாவது எப்படின்னா ஆட்டுச்சாணம் வந்து நல்லா கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் வந்து நல்லா மக்கி போய் பவுட்ரு மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி வச்சு கொடுக்கலாம். அடுத்ததாக என்ன உரங்கள் கொடுக்கலாம்னா இயற்கை உரங்கள், காய்கறி உரங்கள், ஆர்கானிக் உரங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட இயற்கை உரங்கள் இருக்குது. அந்த மாதிரி உரங்கள் வந்து தாராளமாக வந்து ஒரு பாஞ்சு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மொட்டுக்கள் வந்து டக்குன்னு வந்து தழைஞ்சு வரும். அது மொட்டுக்கள்ன்ற மாதிரிங்க, செடி வந்து டக்குன்னு தழைஞ்சு வந்து மொட்டுக்கள் வந்து நிறைய வந்து வைக்கும். ஒரு தளிரில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு மொட்டு வைக்கிறதா மண் சத்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஒரு தளிரில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஆறு மொட்டுக்கள், இல்லை செடி வந்து நல்லா குரோத்திங் ஆயிடுச்சுன்னா ஒரு பத்து மொட்டுக்கள் கூட தழைஞ்சு தாராளமாக வந்து பூக்கள் பூக்கும். அதனால் உரங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை வந்து தொட்டியில் வச்சுருக்கவங்க கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்றபோது ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக உரங்கள் தொட்டியில் வச்சுருக்கவங்க கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். தரையில் வச்சுருக்கவங்களுக்கு கூட தேவை கிடையாது, செடி வந்து குரோத்திங் இல்லைன்னா மட்டும் கொடுங்க. ஆனால் தொட்டியில் வச்சுருக்கவங்க கம்பல்சரி ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை வந்து ஃபெர்டிலைசர் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அப்படி இல்லை டிஏபி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். டிஏபி வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். நாலாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லிகைப்பூ செடிகளுக்கு வந்து அந்த மண் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா தொட்டியில் இருந்தாலும் சரி இல்லை தரையில் இருந்தாலும் சரி மண் வந்து ரொம்ப வந்து க்ரிப்பாக வந்து இறுக்கி இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும்போது அது என்ன செய்யணும்னா மண்ணை வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடணும். அதாவது எப்படின்னா மண் பகுதியில் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து கிளறி விடணும். எல்லா இடத்துலையுமே தொட்டியிலனா ஃபுல்லாக கிளறி விட்டுருங்க. இல்லை தரையில் வச்சுருக்கீங்கன்னா அந்த நாற்றை சுற்றி ஒரு அரை அடி டிஸ்டன்ஸுக்கு வந்து சுற்றி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு வந்து அந்த மண்ணை லேசாக கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டிங்கனாலே போதும், அவங்களுக்கு வந்து மண் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அடுத்து நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அடியில் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். மண்ணை மெயினாக வந்து ஃப்ரீயாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறது. மெயினாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து கம்பல்சரி ஊற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டியில் இருக்கவங்களுக்கு டெய்லி கன்ஃபார்ம் ஊற்றணும். அது எப்படின்னா தொட்டியில் இருக்கிறது வந்து ரொம்ப ட்ரை ஆகும், அப்படி இருக்கும்போது ஊற்றணும். அதே தரையில் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸுக்கு ஒரு தடவை வந்து ஊற்றலாம். அது அப்படின்னா எப்படின்னா செடி வந்து பெருசாகிடுச்சுன்னா இப்போ நீங்கள் புதுசாக நாற்று வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்றபோது அதுக்கு டெய்லியும் கம்பல்சரி ஊற்றி தான் ஆகணும். அது தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு வந்து நிறையா தண்ணி ஊற்றினாலும் அது என்ன செய்யும்னா செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்காது. செடியோட இலைகள் வந்து அந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இலைகள் பெரிய பெரிய இலைகளாக வருதுன்றது கேட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அளவுக்கு அதிகமான தண்ணி ஊற்றும் போது செடியில் வந்து பூக்கள் பூக்காமல் இலைகள் வந்து பெரிய பெரிய இலைகளாக வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா மண்ணை நல்லா ட்ரையான விட்டு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா மண்ணிலையும் ஊற்றிட்டு கொஞ்சம் செடிகள் மேலேயும் நல்லா கொஞ்சம் தொளிச்சு விடுங்க. செடியில் வந்து தொளிச்சு தொளிச்சு விட்றீங்கன்னா சின்ன சின்ன மாவு பூச்சிகள் அந்த மாதிரி இருக்கும்போது தண்ணி நீங்கள் ஊற்றிக்கிட்டே வரும்போது சின்ன ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அது தண்ணி ஊற்றும் போது அது வந்து கழுவிடும். அந்த மாவு பூச்சியெல்லாம் அப்படியே தண்ணியோட தண்ணியாக கீழே வந்து இறங்கிடும். அதனால் செடிகளுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றும் போது செடி மேலேயும் கொஞ்சம் நல்லா தொளிச்சு விடுங்க. இப்போ வெயில் காலம்னால பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம்டா எப்போ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஊற்றுங்க, இல்லைண்டா சாயங்காலம் ஊற்றுங்க. மண்ணை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. ட்ரை ஆயிடுச்சுன்னா செடி கொஞ்சம் வாடலாயிரும், இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி கொட்டிடும், சுருண்டுற சுருண்ட மாதிரி ஆயிரும். தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றிக்கங்க. அடுத்ததாக இந்த பராமரிப்புலாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வச்சுருக்க அந்த மல்லிகைப்பூ செடியை வந்து வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இல்லை மழை காலமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு ஒரு வெயில் படுற மாதிரி இடத்துல வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே இது நீங்கள் கொண்டு போய் அந்த மல்லிகைப்பூ செடியில் பாதி நேரம் வெயில் படுற மாதிரி பாதி நேரம் நிழல் படுற மாதிரி வச்சா கூட அந்த மல்லிகைப்பூ செடி வந்து க்ரோத்திங் இருக்காது. பூக்கள் பார்த்திங்கன்னா பாதி பூக்கள் தான் பூக்கும். அதாவது எப்படின்னா பாதி வெயில் அடிக்கும்போது பாதி பூக்கள் தான் பூக்கும். நீங்கள் ஃபுல்லாக வெயில் படுற மாதிரி வச்சிங்கன்னா வச்சிங்கன்னா தான் பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அதே இது சன்லைட் படாமல் வைக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லீஃபாக வந்து வரும். இப்போ நர்சரிலேயே நான் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகளை வந்து தெரியாமல் அந்த நிழல் படுற மாதிரி இடத்துல வைக்கும்போது அந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து கடைசி வரைக்குமே பூக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு வெயில், அதிகமான வெயில் படுற மாதிரி இடத்துல வைங்க. வெயில் அதிகமாக அடிக்குதுன்றதுக்காண்டி மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நிழலில் கொண்டு போய் வச்சிடாதீங்க. வெயில் அடிக்குதுன்னா தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றி அந்த செடிகளுக்கு உண்டான மண்ணை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கங்க. அப்படி பார்த்துக்கிட்டாலே நமக்கு மல்லிகைப்பூ செடியில் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது அந்த இலை பழுப்பு வந்து ஏற்படுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது என்ன ரீசன்னால இலை பழுப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடிக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம கொடுக்காம இருக்கிறனால அந்த மண் எல்லாமே ட்ரை ஆகி இலை பழுப்பு ஏற்படும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து இலை பழுப்பு மாதிரி அப்படி மேலேருந்தோ கீழேருந்தோ வரும். அப்படி அந்த இலை பழுப்பு ஏற்பட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் எல்லாமே கொட்டிரும். கொட்டிட்டு வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இலை பழுப்புக்கு மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றாமல் விட்டு மண்ணை வந்து ட்ரையாக விட்றனால தான் அந்த இலை பழுப்பு ஏற்படும். அதனால் அந்த தண்ணி ஊற்றுறதை மட்டும் கரெக்டாக ஊற்றிக்கங்க. அடுத்ததாக நம்ம மல்லிகைப்பூ செடி பார்த்திங்கன்னா நாட்டு மல்லி வாங்கி வச்சா மட்டும்தான் தோட்டத்தில் பூக்கிற மாதிரி நல்லா வந்து அதிகமான பூக்கள் பூக்கும். பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். அது எப்படின்னா தோட்டத்தில் வச்சுருக்க மல்லி எல்லாமே நாட்டு மல்லிகள். அதாவது எப்படின்னா கடையில் வச்சு விற்கிறாங்கல்ல, இப்போ நிறைய மல்லி இருக்குது, அடுக்கு மல்லி இருக்குது, ராஜ மல்லி இருக்குது, வேறு ஊசி மல்லி, மெட்ராஸ் மல்லி மாதிரியே கொஞ்சம் ஊசியாக அடுக்கடுக்காக வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி மல்லியில் இருக்குது. ஆனால் அந்த மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மல்லிகையை விட பாதி பூக்கள் தான் பூக்கும். அதாவது எப்படின்னா நாட்டு மல்லியில் ஒரு செடியில் வந்து ஒரு ஐம்பது பூக்கள் அப்படி பூக்குதுண்டா, இந்த மாதிரி அடுக்கு மல்லியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பூக்கள் அந்த மாதிரி பூக்களோட இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கம்மியான பூக்கள் தான் பூக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மல்லி வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தோட்டத்தில் பூக்கிற மாதிரி அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். மற்ற மல்லி நான் பூக்காதுன்னு சொல்ல வரல, அந்த மல்லிகைப்பூவோட அடுக்கு வந்து அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கம்மியான பூக்கள் தான் பூக்கும்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் மல்லிகைப்பூ செடியில் வெயில் படுற மாதிரி இடத்துல வைங்க. வேறு ஏதாவது நோய் தாக்குதல் உங்கள் மல்லிகைப்பூ செடிக்கு ஏற்படுதுண்டா, அதாவது எப்படின்னா சின்ன சின்ன மாவு பூச்சி வரும், அந்த இலை சுற்றல் மாதிரி வரும், இலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பச்சை பூச்சிகள் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த மட்டும் மல்லிகைப்பூ செடியை வந்து கட் பண்ணி விடுங்க. அப்படி கட் பண்ணி விட்டாலே உங்கள் மல்லிகைப்பூ செடி வந்து சரியாயிரும். அடுத்து செடி ஃபுல்லாக இருக்குது, செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எல்லாமே போச்சு அப்படின்ட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடியை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை கீழே தரை வரைக்கும் இறக்கி, தொட்டியில் வச்சுருக்கீங்க, அந்த தரையில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு மல்லிகைப்பூ செடியை ஒரு ஒரு அடி ஹைட் மட்டும் விட்டுட்டு சுற்றி எல்லா இடத்தையும் கட் பண்ணி விட்டிங்கன்னா பிரான்ச் வந்து அடுத்து நிறைய தழைஞ்சு வரும். நிறைய தழைஞ்சு வரும்போது பூக்கள் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும், நோய் தாக்குதல் வந்து ஏற்படாது. இல்லை உங்களுக்கு செடி வந்து அப்படியே இருக்கணும், செடி வந்து நல்லா தழையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த செடியில் உள்ள முனிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி அந்த மோனோகோர்டோபாஸ் எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றியும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மோனோகோர்டோபாஸ் மருந்து பார்த்தீங்கன்னா எந்த செடிகளுக்காக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எப்படின்னா காய்கறி செடிகளை தவிர மற்ற எல்லா பூச்செடிகளுக்குமே மோனோகோர்டோபாஸ் மெடிசன் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மருந்தை யூஸ் பண்ணிட்டாலே எந்த நோய் தாக்குதல் இருந்தாலும் சரியாயிரும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.